காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நாம் மூன்று விஷயங்களுக்கு பெரியவர் வாயிலாக பொருளை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில பிரம்மச்சாரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பிரம்மச்சாரின்னு சொன்னா கல்யாணம் ஆகாதவன், திருமணம் செய்து கொள்ளாதவன் அப்படின்னு அர்த்தம். இந்த பிரம்மச்சாரியிலேயே இன்னொரு பிரம்மச்சாரி வகை உண்டு. அதற்கு நைஷ்டிக பிரம்மச்சரியம், நைஷ்டிக பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதம் இருக்கு. இதற்கு அடுத்து மூன்றாவதாக கிரகஸ்தன் அப்படிங்கிற ஒரு பதம். ஆக மொத்தம் மூன்று பதங்கள்: பிரம்மச்சாரி, நைஷ்டிக பிரம்மச்சாரி, கிரகஸ்தன். இப்போ யாராவது நம்மளை கூப்பிட்டு இதுக்கு என்ன அர்த்தம், நீங்க இப்படியெல்லாம் சொல்றீங்களே அப்படின்னு சொன்னா நமக்கு மேலோட்டமாக பொருள் தெரியும். பிரம்மச்சாரினா கல்யாணம் ஆகாதவன், கிரகஸ்தன்னா கல்யாணம் ஆனவன். இந்த நைஷ்டிக பிரம்மச்சாரிக்கு எனக்கு பொருள் தெரியல அப்படின்னு தான் நாம் சொல்லுவோம். பெரியவர் இந்த மூன்று நிலைப்பாட்டிற்கும் ரொம்ப அழகா ஒரு விளக்கம் கொடுத்திருக்கார். சின்ன விஷயம்தான், ஆனால் அதற்குள்ள பெரிய பொருள். இந்த பொருளை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ளுவது நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மூன்று நிலையில் ஒரு நிலையில் நிச்சயமா நாம் யாராவது ஒருத்தர் இருப்போம். அப்ப அவருக்கு தன்னுடைய நிலை அப்படிங்கிறது உண்மையில் சாஸ்திரபூர்வமாக எப்படிப்பட்டது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? இதை தெரிந்து கொண்டு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற கேள்வி ஒரு வேளை இந்த இடத்துல வரலாம். ஆனாலும் இதற்குள்ள ஒரு நுட்பம் இருக்கு. நாம் உண்மையில் யார், நம்முடைய தற்போதைய நிலைப்பாடு என்னங்கிறது தெரிஞ்சாதான் நம்ம இலக்கு இருக்கு இல்லையா, நம்ம கடமை, அது நமக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் புரிய வரும். இதுக்கு முதல் விளக்கம் நைஷ்டிக பிரம்மச்சரியத்துக்கு பெரியவர் கொடுக்கிறார். ஒரு குரு, அந்த குரு கிட்ட ஒரு சிஷ்யன் இருந்து சேவை செய்யறான். அவன் ஒரு பிரம்மச்சாரி, ரொம்ப நாள் அவர் கூட இருக்கான். அந்த குரு ஒரு காலகட்டத்தில் முக்தி அடைந்து விடுகிறார். ஆனால் அதற்கு பிறகும், அதாவது அந்த குருவை விட்டு விலகி குரு போன பிறகும் கூட அவன் தன்னுடைய பிரம்மச்சரியத்தை அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கிறான். இறக்கும் வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறான். நடுவில் அவன் கல்யாணமே பண்ணிக்கல.
இப்படி ஒரு குரு அந்த குருவிடம் வாழ்க்கை முழுதும் இருந்து அவர் போன பிறகும் வாழ்நாள் முழுக்க பிரம்மச்சாரியாக இருப்பதற்கு இல்லையா, அதற்கு பெயர்தான் நைஷ்டிகம் அப்படின்னு பேர். இதுக்கு நம்ம காலத்துல ஒரு நல்ல உதாரணத்தை சொல்ல முடியும்னு சொன்னா சுவாமி விவேகானந்தரை சொல்லலாம். இவரை குருவை விஞ்சிய சீடன் அப்படின்னு சொல்லலாம். பெரியவரை குருவாக வரித்து கொண்டு பலர் உள்ளனர். மானசீகமா இவர் தான் என்னுடைய குரு அப்படின்னு சொல்லிட்டு வரித்து கொண்டு பலர் இருக்கிறார்கள். சென்னை பொன்னேரியில ஒரு அன்பர் இருக்கார். அவர் பெரியவர் பேராலே பல நல்ல காரியங்களுக்கு உதவி செய்து வருகிறார். குறிப்பாக ஏழை பெண்களின் திருமணத்திற்கு உதவுவதை அவர் ஒரு பாக்கியமாகவே கருதுகிறார். நைஷ்டிக பிரம்மச்சாரிகள் தங்களுடைய நலன் அப்படிங்கிறத பத்தி பெரிதாக கருதாமல் பிறருக்கு, குறிப்பாக வாழ்க்கை கடமை இருக்கு இல்லையா, அதுல ஈடுபடுகிற பெண்கள், இவர்களுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாகவும் அவர்களுக்கு உதவி சமூக தொண்டாற்றுவதில் ரொம்ப அக்கறையோடும் இருப்பார்கள். இதுல கொஞ்சம் குழப்பமானவர்களும் உண்டு. இப்போ அதைத்தான் பெரியவர் சொல்ல போறார். ஒரு பெண், அவள் அவனோட மாமா பையன் பேர்ல ரொம்ப காதலா இருந்தா. கல்யாணம் பண்ணிண்டா அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு ஒரு விருப்பம். ஆனால் அவனுக்கு கல்யாணத்திலேயே விருப்பம் இல்லை. அந்த பெண் மேல வெறுப்பெல்லாம் கிடையாது. ஆனால் அவள் பேரில் அவனுக்கு கல்யாணத்துல விருப்பமே இல்லை. அவன் தன்னை ஒரு சன்னியாசியாக காலம் முழுக்க பிரம்மச்சாரியாக வைத்துக்கொள்ள விரும்பினான். ஒரு கட்டத்துல அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, நாம இங்க இப்படி தனியா இருக்க போய்த்தானே நம்மளை கூப்பிட்டு கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றா, நாம சன்னியாசி ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசம் ஆகணும் அப்படின்னு சொன்னா, சன்னியாசினா நீங்களாக ஒரு காவியை எடுத்து உடுத்தி கொண்டு நெற்றியிலே பட்டை கழுத்துல கொட்டை அணிந்து கொண்டு விட்டால் சன்னியாசி ஆகிட முடியாது. சந்நியாசம் என்பது இன்னொரு சன்னியாசியால் வழங்கப்படுவது. அந்த சன்னியாசிக்கு அவருடைய குரு தந்திருப்பார். சந்நியாசம் என்பது ஒரு குரு பரம்பரையில் அப்படி தொடர்ந்து வருவது. குருவினுடைய ஆசி இல்லாமல் மேற்கொள்ளப்படுகிற சந்நியாசம் சந்நியாசமே அல்ல. அந்த சந்நியாசத்திற்கு எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. இந்த மாமா பிள்ளை இருக்கானே, அவன் நம்ம பெரியவரை ஒரு பெரிய குருவாக கருதி கொண்டிருப்பவன். அவன் என்ன பண்றான், நேரா மடத்துக்கு வரான். மடத்துக்கு வந்து பெரியவரை பார்த்து, பெரியவா கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு என் வீட்டில் ரொம்ப வற்புறுத்துறா. ஆனால் எனக்கு என்னமோ தெரியல, திருமணத்தில் விருப்பம் இல்லை. எனக்கு சந்நியாசத்தின் மேல்தான் மிகப்பெரிய விருப்பம்.
கம்பீரமாக காவி உடையை அணிந்து கொண்டு, உங்களை போல, அவன் பெரியவரை உதாரணம் சொல்றான், உங்களை போல நம்ம சன்னியாசியா இருக்கிறதுல இருக்கிற ஒரு மதிப்பு வேற எதுல இருக்கா மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு அவன் சொல்றான். அவன் சொல்லுகிற விதம், அவன் சன்னியாசத்தை பற்றி என்ன புரிந்து வைத்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு தெரியல. அதாவது பெரியவருக்கு மிகப்பெரிய மதிப்பு, வர்றவாள்லாம் காலில் விழறா, ஆசீர்வாதம் பண்ணுங்கிறா, உயர்ந்த இடத்துல வைத்திருக்கா. இவனுக்கு அந்த உயர்ந்த இடம், எல்லாரும் காலில் விழறது, இதெல்லாம் பார்த்து பிடிச்சி போச்சு. சன்னியாசி ஆகிட்டா இதெல்லாம் நமக்கும் நடக்கும், நம்மளே எல்லாரும் மதிப்பா, நாம் ஏன் வேலைக்கு போகல, நீ ஏன் அதை பண்ணல இதை பண்ணலன்னு யாரும் கேட்க மாட்டா. இப்படி தன்னை அறியாமல் இவன் வந்து தன் மனசுக்குள்ள சந்நியாச அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதை பற்றின சரியான புரிதல் இன்றி அதன் மேல் இருக்கக்கூடிய, அதாவது சன்னியாசிகளுக்கு கிடைக்கிற மதிப்பு மரியாதையை பார்த்து இவனும் உந்தப்பட்டுத்தான் இப்படி கேட்கிறான் அப்படிங்கிறது பெரியவருக்கு தெரிஞ்சு போச்சு. பெரியவர் எப்பொழுதுமே தன்கிட்ட வந்து ஒருத்தர் சந்நியாசம் கேட்கும் பொழுது அவ்வளவு சுலபத்தில் சந்நியாசம் கொடுத்துட மாட்டார். ஏன்னா சந்நியாசம் கொடுக்கறதுங்கிறது சாதாரணம் இல்லை, ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து ஏதோ கடையில் போய் வாங்குற ஒரு சட்டை இல்லை, போட்டுட்டேன் எனக்கு பிடிக்கல கழட்டி போட்டேன் கிழிஞ்சு போச்சு வேற சட்டை அப்படின்ற மாதிரியான ஒன்று அல்ல. ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து ஒரு விடுதலை சார்ந்தது, உயிர் விடுதலை சார்ந்தது. அவர் என்ன பண்ணார்னா, சரி நான் உனக்கு சன்னியாசம் தரேன், நீ என்ன பண்ற, திருப்பதிக்கு போயிட்டு வா, அதுக்கப்புறம் நான் தரேன் அப்படின்னார். ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் திருப்பதிக்கு போய் பெருமாளை சேவித்து விட்டு திரும்பி வந்தான். வந்தவனிடம் கேட்டார், திருப்பதிக்கு போனியா? போனேன். பெருமாளை சேவிச்சியா? சேவிச்சேன். சரி, திருப்பதிக்கு எப்படி போனேன் அப்படின்னு கேட்டார். இது என்னடா அது, திருப்பதிக்கு எப்படி போவோம்? அவன் உடனே சொன்னான், வீட்டிலே இருந்து காரை எடுத்துக்கொண்டு காரில் தான் போனேன் அப்படின்னார். சரி, அடிவாரத்திலிருந்து எப்படி போனேன் அப்படின்னு கேட்டார். இப்போதான் ரோடு போட்டாளே, அதனால நான் ரோட்டில் காரில் போயிட்டேன் அப்படின்னார். ஏன் நடந்து போகலை அப்படின்னார். இல்லை, படி ஏறினா எனக்கு கொஞ்சம் மூச்சு இளைக்கும், அப்புறம் கார் இருக்கும்போது என்னத்துக்கு படியில் போயிட்டு. ஓஹோ அப்படியா, சரி, அங்கே போய் வரிசையில் நின்று சேவிச்சியா? வரிசையில் ரொம்ப கூட்டம், அதனால் கட்டண சேவை டிக்கெட் வாங்கிட்டு ரொம்ப சீக்கிரமாக போய் சேவை முடிச்சுட்டேன். மற்றவாளுக்கெல்லாம் 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆனது, எனக்கு அரை மணி நாழி கூட ஆகலை அப்படின்னா. உடனே சொன்னார், இந்த ஜென்மத்தில் நீ சன்னியாசி ஆக முடியாது.
சந்நியாசி என்பவன் எந்த விதமான சுகங்களுக்கும் ஆசைப்படக்கூடாது. அதே போல எந்த கஷ்டத்தையும் கண்டு அஞ்சுவது, அதை தள்ளி போடுவது, ஒத்தி போடுவது இவைகளெல்லாம் கூடாது. மெய் வருத்தம், புலன்களின் வருத்தம் இவைகளையெல்லாம் இருந்துதான் இவைகளை கசக்கி பிழிந்து அவன் அறிந்து கொள்வதுதான் ஞானம். உனக்கு சந்நியாசம் ஒத்து வராது, பேசாம போய் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நல்ல கிரகஸ்தனாக இரு அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பிச்சார். ஆக பிரம்மச்சாரி, நைஷ்டிக பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், இந்த மூன்று பதங்களுக்குமான பொருளை இந்த மாமா பையன் இவனோட வாழ்க்கையை வைத்தே அவர் நமக்கு புரிய வைத்து விட்டார் இல்லையா? தொடர்ந்து சிந்தி.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.